சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் இல்லாமலே மோடி பிரதமராகலாம். ஷாக் அடிக்கும் நம்பர் கேம் இந்த வீடியோவில். பாஜக மூன்றாவது முறையா ஜெயிச்சிடுச்சு. ஆனா கடந்த காலங்கள மெஜாரிட்டியா ஜெயிச்ச மாதிரி இல்லாம இப்ப மைனாரிட்டியா தான் ஜெயிச்சிருக்கு. அதனால சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் உதவியோட தான் மோடி பிரதமர் ஆக முடியும்னு சொல்றாங்க. சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷ்குமாரையும் கிங் மேக்கர்னு சொல்றாங்க. நம்ம சப்போர்ட் இல்லாம மோடி பிரதமர் ஆக முடியாதுங்கிறதால இந்த இலாக்கா கொடுங்க, இத்தனை மந்திரிகள் வேணும்னு ரெண்டு பேரும் பிரஷர் பண்றதா செய்திகள் வருது. ஆனா இந்த பிரஷர் எல்லாம் ரொம்ப ஈஸியாவே பாஜக சமாளிச்சிடும். ஏன்னா சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் ரெண்டு பேருடைய ஆதரவு இல்லாமலே மோடியால ஆட்சி அமைக்க முடியும். எப்படின்னு கேக்குறீங்களா? இந்த வீடியோல அதற்கான கணக்கு இருக்கு, பாருங்க. அதுக்கு முன்னால Mr Politics YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மோடி ஆட்சி அமைக்கணும்னா மெஜாரிட்டி வேணும். அந்த மெஜாரிட்டிக்கு 292 எம்பிக்கள் தேவை. இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி கிட்ட 293 சீட் இருக்கு. இதுல சந்திரபாபு நாயுடு கிட்ட இருக்கிற 16 எம்பிக்களையும் நிதிஷ்குமார் கிட்ட இருக்கிற 12 எம்பிக்களையும் கழிச்சுட்டா 265 எம்பிக்கள் சீட் தேசிய ஜனநாயக கூட்டணி கிட்ட இருப்பாங்க. சபாநாயகருக்கான சீட்டை கழிச்சுட்டா 264 எம்பிக்கள். இப்போ மெஜாரிட்டிக்கு தேவை கூடுதலா 8 எம்பிக்கள். சுயேட்சை எம்பிக்கள் 7 பேர் இருக்காங்க. உதிர கட்சிகள் சார்பா சில எம்பிக்கள் இருக்காங்க. அதனால இவங்களை எல்லாம் பாஜகவுக்கு ஆதரவா திருப்பினா போதும், சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் ஆதரவு இல்லாமையே மோடி பிரதமர் ஆகிடலாம். என்ன ஷாக்கா இருக்கா? உண்மையா சொல்லணும்னா இந்த கணக்கு மோடி அமித்ஷாவுக்கும் தெரியும், சந்திரபாபு நிதிஷ்குமாருக்கும் தெரியும், இந்தியா கூட்டணிக்கும் தெரியும். அதனால்தான் பெரிய சர்ச்சைகள் எதுவும் பகிரங்கமா வெடிக்காம பேச்சுவார்த்தைகள்லாம் சத்தமில்லாம நடந்துகிட்டு இருக்கு.
அது சரி, சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் ஆதரவு இல்லாமலே பிரதமர் ஆகலாம் மோடின்னா ஏன் பதவி ஏற்காம இருக்காரு மோடின்னு நினைக்கிறீங்களா? பிரதமரா பதவி ஏற்க தான் இவங்க ரெண்டு பேருடைய ஆதரவும் தேவைப்படாது. ஆனா ஆட்சியை நல்லபடியா நடத்தணும்னா மெஜாரிட்டிக்கு எந்த ஆபத்தும் இல்லாம பாத்துக்கணும். நித்தியகண்டம் பூரண ஆயுசுன்னு ஆட்சி இருந்தா நல்லா இருக்காதுல்ல. அதனாலதான் எல்லாருடைய ஆதரவையும் வாங்கி பாதுகாப்பா ஆட்சி அமைக்க முயற்சி பண்றாங்க. என்ன கண்டென்ட் நல்லா இருந்துச்சா? இது போல இன்னும் பல சுவாரஸ்யமான அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்க Mr Politics YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.